சௌஜன்யா வழக்கு நாளுக்கு நாள் வீரியம் பெற்று வருகிறது. இந்த வழக்கு ஏறக்குறைய பத்தாண்டுகளுக்கு மேல் நடந்தும் இன்னும் நீதி கிடைக்கவில்லை. நீதிமன்ற கதவுகளை சௌஜன்யாவின் பெற்றோர் தட்டி கொண்டுதான் இருக்கின்றனர். அந்த மூன்று பேர்தான் என்று தெரிந்தும் கைகள் கட்டப்பட்டுள்ளன. ஆதாரங்கள் சாதுரியமாக அழிக்கப்பட்டுள்ளன. குற்றவாளிகள் இன்று Dharmasthala வில் சுதந்திரமாக சுற்றி கொண்டுள்ளனர். சௌஜன்யா கொலையில் என்ன நடந்தது என்று முழு தொகுப்பையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அன்று Dharmasthala டவுன் பெல்தங்கடியில் சௌஜன்யா காலை ஏழு முப்பது மணிக்கு எதுவும் சாப்பிடாமல் கல்லூரி சென்றுவிட்டார். அன்று நவமி என்பதால் சௌஜன்யாவின் தாய் சமைக்க தாமதம் ஆகிவிட்டது. உஜ்ரியில் உள்ள எஸ்டிஎம் கல்லூரியில் படித்து வந்தார். இதுவும் Dharmasthala ட்ரஸ்டுக்கு சொந்தமானது. கல்லூரியில் இருந்து மாலை பேருந்தை பிடித்து வீட்டிற்கு சென்றார். மாலை நான்கு மணிக்கு நேத்ராவதி பேருந்து நிலையத்தில் இறங்கிய பிறகு அங்கிருந்து சுமார் இருபது நிமிடங்கள் நடந்து செல்லக்கூடிய தூரத்தில் இருக்கும் அவரது வீட்டை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார். அதே வழியில் சென்ற பிரகுருதி மருத்துவமனையின் பாதுகாவலரும் சௌஜன்யா செல்வதை பார்த்துள்ளார். வழியில் சுமார் நாலு பதினைந்து மணிக்கு நேத்ராவதி குளியல் தொட்டி அருகே அவரது தாய் மாமா விட்டல் கவுடா எதிர் திசையில் ஜீப்பில் வந்துள்ளார். அவர் சௌஜன்யாவை பார்த்ததும் ஜீப்பை நிறுத்தியுள்ளார். இருவரும் பேசியுள்ளனர். சௌஜன்யாவை அவரது மாமா உயிருடன் கடைசியாக பார்த்தது அதுதான். மாலை ஆறு மணி வரை சௌஜன்யா திரும்பி வராததால் அவருடைய அம்மா கவலையடைந்தார். உடனடியாக சௌஜன்யாவின் தந்தையிடம் கூறினார். சௌஜன்யாவின் தந்தை தனது மகளை பற்றி அறிய தனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சௌஜன்யாவின் நண்பர்களை தொடர்பு கொண்டார். அனைவருமே தெரியாது என்று கையை விரித்தனர். வழக்கம் போல் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி வீட்டிற்கு சென்றதாக அவருடைய வகுப்பு தோழர்கள் தெரிவித்தனர். மாலை ஏழு ஆகிவிட்டது. இருள் சூழ்ந்து கொண்டிருந்தது. சௌஜன்யா காணாமல் போன செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. சுமார் முன்னூறு பேர் சௌஜன்யாவை தேடிச் சென்றனர். அனைவரும் அவருடைய தந்தையுடன் சேர்ந்து அனைத்து பகுதிகளிலும் தெருமுனைகளிலும் தேடினர். கிராமத்தின் எந்த மூலையையும் விட்டு வைக்கவில்லை. ஆனால் சௌஜன்யா எங்குமே கிடைக்கவில்லை. தேடியதுதான் மிஞ்சியது. சௌஜன்யாவின் பெற்றோரும் கிராம மக்களும் இரவு பதினொன்று மணியளவில் பெல்தங்கடி காவல் நிலையத்தில் சௌஜன்யாவின் புகைப்படத்தை கொடுத்து முழு விவரத்தையும் கூறினர். ஆரம்பத்தில் புகாரை பதிவு செய்ய காவல்துறையினர் தயங்கினர். ஆனால் கூட்டத்தினரின் அழுத்தத்தின் கீழ் புகாரை பதிவு செய்தனர். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் எஃப்ஐஆர் எண் இருநூத்தி ஐம்பதாக பதிவு செய்யப்பட்டது.
ஆனால் அவரது மகள் மறுநாள் வீடு திரும்பவில்லை. ஆனால் அவரது மகள் மறுநாள் வீடு திரும்பவில்லை என்றால் விசாரணையை தொடங்குவோம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே நள்ளிரவு ஆகிவிட்டது. பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. இதன் காரணமாக சௌஜன்யாவை தேடும் பணி நிறுத்தப்பட்டது. மீண்டும் மறுநாள் காலை அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்து பன்னிரெண்டு அன்று அதிகாலையில் சௌஜன்யாவின் பெற்றோரும் கிராம மக்களும் மீண்டும் சௌஜன்யாவை தேடிச் சென்றனர். இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு சில கிராமவாசிகள் புதர்களுக்கு அருகில் ஒரு மரத்தின் கீழ் ஒரு பெண்ணின் உடலை கண்டனர். அவருடைய கைகள் நீல நிற சால்வியால் மரத்தில் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது. அவளுடைய உடைகளில் பாதி கிழிந்திருந்தன. எல்லா இடங்களிலும் காயங்கள் இருந்தன. ஆனால் மிகவும் கொடூரமான காட்சி என்னவென்றால் அவளுடைய அந்தரங்க பகுதி அடர்த்தியான சேற்றால் மூடப்பட்டிருந்தது. இது பாலியல் ஆதாரங்களை அழிப்பதற்காக கூட இருக்கலாம். அங்கு கிடந்த உடல் சௌஜன்யா உடையது என்பது அவரது ஆடையால் தெரிய வந்தது. அதே இடத்தில்தான் முன்பும் சௌஜன்யாவை கிராம மக்கள் தேடினர். அப்போது அவரது உடல் இல்லை. மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால் இரவு முழுவதும் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. ஆனால் சௌஜன்யாவின் உடல் ஈரமாக இல்லை. அவளது பை அல்லது புத்தகங்கள் அங்கு காணப்படவில்லை. இது சௌஜன்யா வேறு எங்கோ கொலை செய்யப்பட்டு பின்னர் அந்த இடத்தில் போடப்பட்டது என்பது மட்டும் தெரிய வந்துள்ளது. சௌஜன்யாவின் குடையும் ஒரு செருப்பும் காணவில்லை. இந்த கதையை பார்த்து கிராம மக்கள் உறைந்து நின்றனர். இனி யாரும் இப்படி செய்ய துணியாத வகையில் குற்றவாளியை தண்டிக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோபமாக இருந்தனர். அப்போது ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டு அக்டோபர் பதினொன்று அன்று சௌஜன்யா உடல் கண்டெடுக்கப்பட்ட மறுநாளே கிராமத்தைச் சேர்ந்த மூன்று பேர் ஒருவரை மோசமாக அடித்து போலீசில் ஒப்படைத்தனர். அவர்தான் சந்தோஷ் ராவ். சௌஜன்யாவிடம் தவறாக நடந்தது இவர்தான் என்று அந்த மூவரும் கூறுகின்றனர். அந்த நபர் சந்தோஷ் ராவ் Dharmasthala த்தின் புகழ்பெற்ற பாகுபலி சிலைக்கு அருகில் உள்ள படிக்கட்டுகளில் இரவில் இருட்டில் தனியாக அமர்ந்திருக்கிறார். அவர்தான் குற்றவாளி என்று நிறுத்தப்பட்டார். குற்றம் நடந்த இடத்திலிருந்து அவர் சிறிது தூரத்தில் தான் இருந்திருக்கிறார். தனியாக என்ன செய்கிறாய் என்று கேட்க அவர் பயந்து ஓட முயற்சித்ததாகவும் அதனால் சந்தேகம் வந்தபோது துரத்திச் சென்று பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்ததாக அந்த மூன்று பேர் தெரிவித்துள்ளனர். இப்படி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் சௌஜன்யாவுக்கு நீதி கிடைக்கவில்லை. குற்றவாளி மறுநாளே பிடிபட்டார். போலீஸ், சிஐடி, சிபிஐ போன்றவை விசாரித்தன. இன்று வரை யாரும் தண்டிக்கப்படவில்லை. ஒவ்வொரு புதிய திருப்பங்களாலும் நீதி அலைக்கழிக்கப்பட்டது. மிக முக்கியமாக சௌஜன்யாவின் உடலில் இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களின் டிஎன்ஏ கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த டிஎன்ஏ சந்தோஷ் ராவை பிடித்து வந்து ஒப்படைத்தவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கவில்லை. ஏன்? உண்மையான கொலையாளிகளை காப்பாற்றுவதற்காக சந்தோஷ் ராவை காவல்துறை பலிகடா ஆக்கியது தெளிவாக தெரிந்தது. விசாரணை என்ற பெயரில் மக்கள் கண்களில் மண்ணை தூவிக் கொண்டிருந்தனர். மக்கள் மிகவும் கோபமடைந்தனர். இந்த அழுத்தம் காரணமாக கர்நாடக மாநில அரசு இந்த வழக்கை நவம்பர் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் சிஐடியிடம் ஒப்படைத்தது.
ஏனெனில் காவல்துறை ஏற்கனவே ஆதாரங்களையும் விசாரணையையும் முடித்துவிட்டதால். சந்தோஷ் ராவை கைது செய்ததில் ஈடுபட்ட அந்த மூன்று பேர் மீது மக்களுக்கு சிறிது சிறிதாக சந்தேகம் ஏற்பட்டது. மக்கள் மற்றும் மத தலைவர்களின் அழுத்தத்தை அடுத்து சிஐடி குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேருக்கும் சம்மன் அனுப்பியது. அவர்களில் ஒருவர் அரசியல் தலைவரின் உறவினர். அவர் பாஸ்போர்ட், விசா மற்றும் வங்கி விவரங்களை சமர்ப்பித்து குற்றம் நடந்த நேரத்தில் நாட்டில் இல்லை என்பதை நிரூபித்தார். இதன் அடிப்படையில் அவர் அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டார். இப்போது மீதமுள்ள இரண்டு பேரும் குற்றம் நடந்த நேரத்தில் எங்கே இருந்தார்கள் என்பதை நிரூபிக்க வலுவான ஆதாரங்கள் இருப்பதாக நீதிமன்றத்தில் சிஐடி வாதத்தை முன்வைத்தது. இந்த வழக்கிலிருந்து அவர்களுக்கும் விடுதலை கிடைத்தது. மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், இந்த சந்தேக நபர்களின் தொலைபேசியை போலீசார் ஆராயவே இல்லை. சந்தோஷ் ராவ் குற்றவாளி என்றும் ஆயிரத்தி பனிரெண்டு ஆதாரங்கள் இருப்பதாகவும் அறிக்கை அளிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் தெருக்களில் இறங்கி சிபிஐ விசாரணை கோரினர். கடந்த ஆண்டுகளில் Dharmasthala த்தில் நடந்த நானூற்றி அறுபத்தி மூணு தீர்க்கப்படாத வழக்குகள் குறித்தும் கோரிக்கை எழுப்பினர். ஒரு வருடம் கழித்து பொதுமக்களின் அழுத்தம் காரணமாக நவம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வழக்கு விசாரணை சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டது. சௌஜன்யாவின் பெற்றோரும் நீதிமன்றத்தை அணுகினர். குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேருக்கும் விசாரணைக்காக சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் சம்மன் அனுப்பப்பட்டவுடன் குற்றம் சாட்ட மூன்று பேரும் உடனடியாக கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றனர். நாட்கள், வாரங்கள் மற்றும் மாதங்கள் கடந்துவிட்டன. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் அக்டோபர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று சிபிஐ விசாரணையை முடித்து அறிக்கை தாக்கல் செய்தது. சந்தோஷ் ராவ் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் மோஹித் குமார் சந்தோஷ் ராவின் வாக்குமூலத்தை போலீசார் எவ்வாறு மாற்றினர் என்பதை நீதிமன்றத்தில் எடுத்து வைத்தார். சௌஜன்யாவின் காட்டப்படாத துணிகள் மற்றும் காய அடையாளங்கள் அனைத்தும் முதன்மை ஆதாரங்களாக கூறப்பட்டன. இறுதியாக சிறை தண்டனை அனுபவித்த பின்னர் ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சௌஜன்யா வழக்கில் சந்தோஷ் ராவ் விடுவிக்கப்பட்டார். அந்த மூன்று நபர்களும் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு மேலிடத்துடன் தொடர்பு இருக்கிறது. அதனால் அவர்களை யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. டிரஸ்டின் காவலாளியாக இருப்பவர் ரவி பூஜாரி. இவரிடமும் சிபிஐ விசாரணை மேற்கொண்டது. இவர் சிறிது சிறிதாக உண்மையை சொல்ல வந்தார். இந்த நிலையில்தான் அவர் ஒரு நாள் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது இறப்புக்கு காரணம் தற்கொலை என்று வழக்கு மூடி மறைக்கப்பட்டது. இப்படி இந்த வழக்கில் இடையூறாக இருந்தவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் தற்கொலை என்ற பெயரில் அவர்களது கணக்கு முடிக்கப்பட்டது அல்லது எஃப்ஐஆர் போடப்பட்டது. பார்க்கலாம். தற்போது எஸ்ஐடி புலனாய்வு விசாரணை மேற்கொண்டு வருகிறது. தேசிய மனித உரிமை ஆணையமும் இறங்கி விசாரணை நடத்தி வருகிறது. என்ன நடக்கிறது பார்க்கலாம். நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.